தவெக தலைவர் நடிகர் vijay கடந்த சனிக்கிழமை karur இல் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 41 பேர் வரை உயிரிழந்த சம்பவம் நாடு முழுக்க சோகத்தில் தள்ளியது. மேலும் 7 பேர் அவசர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் திமுக முன்னாள் அமைச்சரான senthilbalaji மற்றும் MaSubramanian தொடர்பான வீடியோ ஒன்று வைரலாகி மக்களிடத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள தவெக தலைவர் vijay மூன்றாவது கட்டமாக நேற்று முன்தினம் சனிக்கிழமை நாமக்கல் மற்றும் karur இல் பிரச்சாரம் மேற்கொண்டார். நாமக்கல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு vijay 7 மணி அளவில் karur வேலுச்சாமிபுரத்திற்கு வந்தார். vijayயை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் சிக்கி பலர் மயங்கிய நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் 41 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தால் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் ஏற்பாடு செய்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு காரணம் அரசுதான் என தவெகவினர் ஒரு பக்கம் பேசி வருகின்றனர். ஒரு பக்கம் vijay தனது தொண்டர்களுக்கு நெறிமுறைகளை ஏற்படுத்தவில்லை, சினிமாவில் இருந்து வந்ததால் அரசியல் அனுபவமில்லை என்ற விமர்சனமும் வந்த வண்ணம் உள்ளது. ஒருபுறம் karur இல் senthilbalaji பார்த்த வேலை என்ற பேச்சுக்களும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் karur மற்றும் நாமக்கல் பகுதியில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசே 39 அப்பாவி உயிர்களை பலிவாங்கி தப்பியோடி vijay என்கிற அரசியல் தற்குறியை கொலை குற்றவாளி என கைது செய் என்று tamilnadu மாணவர் சங்கம் சார்பில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் ஒட்டியவர்களிடம் திமுக ஒட்டச் சொன்னதா என கேட்டதற்கு ஆமாம் என பதில் கூறி MaSubramanian மற்றும் senthilbalaji உதவியாளர்கள் என கூறியுள்ளனர். ஏற்கனவே senthilbalaji மீது விமர்சனம் வரும் நிலையில் இந்த போஸ்டர் மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றுதான் நடிகர் vijayயின் பனையூர் வீட்டை முற்றுகையிட்டு தமிழக மாணவர் மன்றத்தினர் போராட்டம் நடத்தினர். இப்போது இந்த போஸ்டர் மூலம் பல சர்ச்சை புதிதாக தொடங்கியுள்ளது.
ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர்.
கழுத்தில் விட்டாப்புல சுப்பிரமணி.
Right right. ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர்.
கழுத்தில் விட்டாப்புல சுப்பிரமணி.
Right right.